ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாஷா அல்லாஹ், ரொம்ப சந்தோஷம். நான் என்னுடைய மகன், என்னுடைய தம்பி மகன் மூணு பேரும் டிரைவ் பண்ணிகிட்டு இருக்கிறோம் வண்டியில். இது வந்து எங்கள் ஊரில் வனப்பகுதி.
என்னங்க
வனப்பகுதிக்கு நடுவில் திருச்சிக்கும் தச்சங்குறிச்சிக்கும் போக போகக்கூடிய ஒரு சாலை இது. தச்சங்குறிச்சின்னு ஒரு கிராமம், அதுக்கு போகக்கூடிய சாலை இது. ரெண்டு பக்கட்டும் வனப்பகுதி, நடுவில் வண்டியில் போயிட்டுருக்கோம் நாங்கள். சும்மா ஒரு டிரைவ் போகலான்னு ஒரு ஆசை. சைடில் இது ஃபுல்லாக ஃபாரஸ்ட் நண்பர்களே. இந்த பக்கத்துமும் ஃபாரஸ்ட்டு, எல்லாம் வனப்பகுதி. இந்த ரோடு வந்து தச்சங்குறிச்சிக்கு போகிற பகுதி. தச்சங்குறிச்சின்னு ஒரு கிராமம் இருக்குது பக்கத்தில், அதுக்கு போகிற சாலை இது. அதில் தான் நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். வண்டி குறுக்க நடுக்க வர்றதுனால ஃப்ரீயாக ட்ரைவ் ஃப்ரீயாக வீடியோ எடுக்க முடியல. இப்போ பகலாக இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை நண்பர்களே.
இருக்காங்கனால பிரச்சனையே இல்லையா?
இப்போ நைட்டு பத்து மணி ஆச்சுன்னா எந்த ஒரு சத்தமும் இருக்காது இந்த ரோட்டில்.
ரொம்ப
டிரைவ் பண்ணுறதுக்கு த்ரில்லிங்காக இருக்கும்,
த்ரில்லிங்காவா ஜாலியா இருக்குமே,
ஜாலியாக இருக்கும். அப்புறம் எப்படி இருக்கும் வண்டி ஓட்டா?
ஜாலியா தான் இருக்கும்.
ஜாலியாக தான் இருக்குமா?
ஆ போறது கூட நம்ப போட்டுருவாங்க.
அதுக்குன்ட்டு இந்த வழியில போறதுக்கு நம்பரு.
இந்த ரோட்டில் சைக்கிள் எல்லாம் வந்திருக்கோம். அப்பப்போ சைக்கிளில் நடந்து வந்திருக்கோம்.
ஆமா,
நைட்டு நேரத்தில் சைக்கிள்லையும் போயிருக்கோம்.
சைக்கிளும் சத்தம் கேட்கும் அப்படியே.
நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே இந்த ரோட்டில் வர்றது ரொம்ப ஒரு த்ரில்லிங்கான அனுபவமாக இருக்கும் இந்த ரோட்டில் வர்றதுக்கு.
சாகிர் கூட சொன்னா அப்படி போயிட்டு முன்னாடி வரோம்.
நல்லா இருக்காடா வண்டியில் போனது?
ஆ நல்லா தான் இருக்கு, சூப்பரா தான் இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ஆனா இங்க பார்க்குக்கு போனது கூட நான் நல்லா பிடிச்சிருக்கு.
ஆ ஆ ஆ
பார்க்குக்கு போனது சர்க்கஸ் நல்லா தான் இருந்துச்சு.
நானும் பையன்கெல்லாம் அங்கே பக்கத்தில் ஒரு பூங்கா இருக்குது. அந்த பூங்காவுக்கு போயிட்டு அப்படியே ஒரு டிரைவ் போகலான்னு தான் ஆசை. அதான் அவங்க ஒரு டிரைவ் போனோம்.
கண்டிப்பா இங்க கூட ட்ரை போனோம். அதுக்குல எங்க போனா ட்ரை போனால இப்ப அங்க போய் ட்ரை போனீங்களா?
ஓகே நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை அதிக அதிகமாக சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Abdul Rock Fort Mass Tamilan. அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே.